இயற்கையே இறைவன், தாவரங்களே தெய்வங்கள். இதுதான் என்னுடைய கோட்பாடு. நிறையா அலைஞ்சு திரிஞ்சு கோயில் கோயிலாக ஓடி மதங்கள், அந்த மதம் என்ன பண்ணுச்சு, இந்த மதம் என்ன பண்ணுச்சு எல்லாம் பார்த்து கடைசியில் வந்து அனைத்துக்கும் உருவாக்குறதும் சரி, காத்துட்ருக்கிறதும் சரி, இயற்கை தான், தாவரங்கள் தான். இது அசைக்க முடியாத நம்பிக்கை எனக்கு. இப்போ வந்து எனக்கு எந்த எல்லளவு கூட அதில் எள் முனையளவு கூட எனக்கு அதில் சந்தேகம் இல்லை. அப்படி இயற்கை தான் இறைவன், தாவரங்கள் தான் தெய்வங்கள். அவ்வளவையும் கொடுக்கறது தாவரங்கள். மூச்சு காற்று முதல் கொண்டு, உணவு முதல் கொண்டு, உங்களுக்கு இருப்பிட வசதி முதல் கொண்டு அனைத்தையும் தாவரங்கள் தான் பார்த்துக்குது. இயற்கை பஞ்சபூதங்களை படைத்து இந்த தாவர தெய்வங்களை உருவாக்கி விட்டுருக்குது. அதனால் அந்த கோட்பாட்டில் நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன். ஒன்று சொல்ல வேண்டியது என்னென்னா, நான் அளவுக்கு அதிகமான ஆடம்பரத்தில் வாழ்ந்துருக்கிறேன். ஏன்னா திருப்பூர் மா மாவட்டம் இப்போது முந்தி கோயம்புத்தூர் மாவட்டம், அது அதில் இருக்கிறவங்க எப்படி இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். அந்த காலத்திலேயே நான் வந்து பயங்கரமான ஆடம்பரமாக வாழ்ந்தேன். அது வேண்டாம், அது நீண்டு போக வேண்டியதில்லை. இப்போ நான் உணர்ந்தது என்னென்னா, இயற்கை வந்து எந்த ஒரு தவறையும் செய்யவில்லை. எதாக இருந்தாலும் சரி, அது முள் மரம்னு சொல்லுவாங்க, அது பெருகுது இது பெருகுதும்பாங்க. இதுக்கெல்லாம் காரணமே வந்து மனிதன் தான் அப்படிங்கிறது என்னுடைய கோட்பாடு. அதாவது மனிதன் தான் வந்து இயற்கை இயற்கையினுடைய இறுதி படைப்பு. இன்னைக்கு நாம் பார்க்கறதுல இறுதி படைப்புங்கிறது மனிதன். எல்லா தாவரங்களையும் படைத்து எல்லா உயிரினங்களையும் படைத்து கடைசியாக தான் மனிதனை வந்து ஒரு சிந்தனை ஆற்றலோட ப படைச்சிருக்குது இறைவன்கிற இயற்கைங்கிறதும் அந்த மாதிரி. எதுக்கு சிந்தனை ஆற்றல் கொடுத்துருக்குது அப்படின்னு நான் ரொம்ப சிந்திச்சிருக்கிறேன். இதை பற்றியெல்லாம் நிறைய சிந்திச்சிருக்கேன். ஏன் நம்மளுக்கு வந்து எல்லா உயிரினங்களுக்கும் இல்லாமல் ஒரு இதை வந்து நம்மளுக்கு எது கொடுத்துருக்குது, இந்த சிந்தனை ஆற்றல் எது கொடுத்துருக்குது அப்படின்னு பார்க்குற போது, இயற்கை வந்து நிறையா விஷயங்களில் அதையே செஞ்சிட்டு இருக்க முடியாது. சரி, நம்மளை மாதிரி ஒரு ஈக்குவலாக, அதாவது ஒரு சமம் சமம் சமநிலைன்னு சொல்ல முடியாது, ஒரு சமமாக வந்து ஒரு உயிரினத்தை உருவாக்கணும்னு தான் மனிதனை வந்து சிந்தனை ஆற்றலோடு உருவாக்குச்சு. எதுக்காக அப்படின்னா, இயற்கை வளங்களை இவனுடைய சிந்தனையினால் ரொம்ப பெருக்க முடியும், சீக்கிரமாக பெருக வைக்க முடியும் அப்படிங்கிறது. இன்றைக்கி அது நேர் எதிர்மாறாக போயிட்டுருக்குது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறதா இருந்ததுன்னா, பறவைகள் மாதிரி, பறவைகள் அல்லது மிருகங்களே மிருகங்கள் மற்ற உயிரினங்களே கூட விதையை பக்குவப்படுத்துறதுல அது மாதிரி விதையை பக்குவப்படுத்துறத எந்த மனிதனாலேயும் அது செய்ய முடியாது. இப்போ ஒரு காக்கை இருக்குது, ஒரு குயில் இருக்குது, ஒரு குருவி இருக்குது அப்படின்னா பழத்தை சாப்பிடு, அந்த பறவையினுடைய வயிற்றுக்குள்ளே போயிட்டு வர அந்த இது பழச்சதை மட்டும் அங்கே ஜீரணமாயிட்டு அந்த விதைகள் வந்து நாம் கோட்டிங் சொல்லுவோம் இல்லைங்களா, அதாவது வந்து பூச்சு, அற்புதமான அந்த பூச்சு, அந்த வீரியம், இது எல்லாம் செஞ்சு தான் அந்த விதையை வெளியே அதனுடைய கழிவாக வெளியே அனுப்புது. ஆனால் அதுக்கு என்ன சிந்தனை இல்லைன்னா, இந்த விதையை எங்கே போட்டால் அது சரியாக முளைக்கும் அப்படின்னு சிந்தனை இல்லை. இது வந்து மனிதனுக்கு அந்த சிந்தனை இருக்குது. இந்த இடத்துல போட்டால், அதாவது அதுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறது மனிதனுக்கு தெரியுது. அதுக்கு ஒரு ஈரப்பதம் வேணும், நல்லா வெயில் படக்கூடிய சூழல் வேணும், சில ப பயிரினங்களுக்கு வந்து நிழல் தேவை, இப்படி நிறையா படைச்சிருக்குது. இப்போ நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த மரம் தப்பு, அந்த மரம் தப்பு, இந்த தாவரம் தப்பு, அந்த தாவரம் தப்பு அப்படின்னு நிறைய மனிதர்கள் நிறையா வகைப்படுத்தி தப்பு தப்பு தப்புன்னே தான் சொல்லிட்டு இருக்காங்க. எந்த தவறுமே வந்து இயற்கை செய்யலை. அதை பயன்படுத்தக்கூடிய ஆற்றல், சிந்தனை மனிதனுக்கு குறைஞ்சி போச்சு. இவனுடைய சிந்தனை பூராமே என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இந்த நுகர்வு கலாச்சாரத்தில் இப்போ இயற்கையை பற்றி அவன் சிந்திக்கிறதே இல்லை. இயற்கை எப்படி அந்த நுகர்வுனால பாழ்படுத்துங்கிறத பற்றி சிந்திக்கவே இல்லை. அந்த மாதிரி இன்னைக்கு மனித இனம் வந்து நுகர்வு நுகர்வு நுகர்வுன்னு சொல்லி இப்போ நாம் உட்கார்ந்துருக்கிற இடமே கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சேர் போட்டுட்டு உட்காரணும்னு இல்லை, இந்த மாதிரி வீடு கட்டி இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. தூக்கணாங்குருவி கூட கூடு கட்டுது, அதுக்கு எந்த பெயிண்ட்டும் பண்ணுறதில்லை, எந்த இதுவும் பண்ணுறதில்லை. அந்த மாதிரி அதுக்கு வந்து இயற்கையோடு அது அந்த குருவி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு அந்த கூட்டை காலி பண்ணிட்டு போயிடுச்சுன்னா, அது கீழே விழுந்துச்சுன்னா அது அருமையான உரமாக மாறி போயிடுது. அப்படி அது எல்லா உயிரினங்களும் இயற்கைக்கு எந்த விதமான பாதகமும் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்குது. இயற்கையை பாழ்படுத்துறது பூராமே சிந்தனை ஆற்றல் உள்ள மனித இனம் தான் பாழ்படுத்திட்டு இருக்குங்கிறது ஒரே ஒரு இதுதான் எனக்கு வந்து அசைக்க முடியாத இருந்துட்டு இருக்குது. மனித இனத்து பேரில் எனக்குள்ள இது ஒரு வெறுப்பாக கூட மாறிட்டே வருது. எப்படியாவது இந்த மனித இனத்தை சீர்படுத்தி கொண்டு வர முடியுமா நானும் பல முயற்சி எடுத்தேன். அது வந்து பயன்படாமையே போயிடுச்சு. அப்படிங்கிறதுனால இப்போ நான் என்ன சீர்திருத்திக்கிட்டேன், நான் சரியாக வாழ்ந்துட்டு இருக்கிறேன், அந்த ஒரு சிந்தனையோடு மட்டும் நான் நின்றுட்டு இருக்கிறேன். இப்போ அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் இயற்கைக்கு புறம்பா எந்த செயல் செஞ்சாலும், இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா ஒரு முந்தி ஒரு முழு வேட்டி கட்டுவேன், இப்போ அந்த ஒரு முழு வேட்டியவே ரெண்டாக க கிழிச்சிடுறேன். அதை எடுத்துக்க அப்படின்ட்டு வள்ளலார் மாதிரி முழங்கால் கீழே கொஞ்சம் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆடை கிழிஞ்சதுன்னா எனக்கு துண்டாக மாறி போயிடும், துண்டு கிழிஞ்சதுன்னா எனக்கு கோவணமாக மாறி போயிடும். இது எல்லாமே இதாகிடுச்சுன்னா பருத்தி ஆடைகள்ங்கிறதுனால மண்ணோட மண் எடுத்து போயிடும். அப்போது அந்த இயற்கை சுழற்சிக்குள்ளே நாமளை கொண்டுட்டு வந்துடுறோம். எந்த ஒரு தவறும் நான் எந்த சோப்பு போடுறதில்ல, என்கிட்ட ஏதாவது உடல் வாசனை இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் விலகி இருந்துக்குங்க, ஏன் என்கிட்ட நெருக்கமாக வர வேணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கிறேன். இந்த சோப்பு ஷாம்பு இதெல்லாம் பயன்படுத்தி வெகுகாலம் ஆகி போச்சு. சொல்லியிருக்கிறேன், பல்லு விளக்கியே வெகுகாலம் ஆகி போச்சு. பல்லு விளக்கிறது இல்லைன்னு இல்லை, சும்மா இந்த விரலில் போட்டு காலையில் அப்பப்போ தீ தீர்த்திக்குவேன் ஒழிய அதுக்குன்னு ஒரு ஒரு பொடியோ கிடியோ பல் பொடியோ அது இதுன்னு கூட நான் இயற்கை சார்ந்து பண்ணுறதில்லை. ஒன்றே ஒன்று எனக்கு தெரிஞ்சது எல்லாமே என்னென்னாக்கா, ஞாயிறு வேறு, கொய்யா இலை, வேப்பங்கொழுந்து, இந்த மூணு தான் என்னுடைய பல் பிரச்சனைகளை முழுவதுமாக நீக்கிச்சு. ஆனால் இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு நாற்பத்தெட்டு நாள் நாள் ஒரு மண்டலமாவது நீங்கள் இதை தொடர்ந்து கடைப்பிடிச்சிங்கனாக்கா உங்களுடைய பல் பிரச்சனை சுத்தமாக நீங்கி போயிடும். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, அதுக்காக கூட இது இப்போ இது முறையாக கூட பயன்படுத்தலை. அங்கங்கே இப்போ நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன், ஏன்னா பூமி சார்ந்து தான் நான் வேலை செய்கிறேன், நிலம் சார்ந்து தான் வேலை செய்கிறேன். அப்படிங்கிற போது அங்கே ஒரு ஞாயிறு வேர் இருக்குன்னா பிடிங்கி அப்படி தட்டிட்டு உதறிட்டு, மண் இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்ட்டு நான் ரொம்ப நறுக்கு நறுக்குன்னு மண் இல்லாமல் நல்லா உதறிட்டு நல்லா தட்டிட்டு அந்த வேரை போட்டு மென்னுக்க வேண்டியது, துப்பிட வேண்டியது. இன்னொரு பக்கம் கொய்யா இலை இருக்குன்னா அதை போட்டு மெல்ல வேண்டியது, துப்பிட வேண்டியது. இது வாங்கி குடிக்கிறது கூட இல்லை. அதே மாதிரி இருக்கும். அதே மாதிரி எங்கே வேப்ப கொழுந்து அல்லது வேப்ப இலை சே இந்த இலையோ கிடைக்குதோ அதை வந்து நான் போட்டு மென்னுட்டு துப்பிடுறேன். இது வாய் கொப்பளிக்கணுங்கிறது கூட இல்லை. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அப்போ இதையெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இயற்கை வந்து எந்த தவறும் செய்யவில்லை. மனிதன் புரிஞ்சிக்காதனால தான் எல்லா தவறுகளுமே உருவாச்சு அப்படிங்கிறத என்னுடைய ஒரே கூற்றாக இருக்குது. இந்த கூற்றை உங்களோட உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சிந்திச்சு பாருங்கள். ஏன்னா திருவள்ளுவரே நிறைய சொல்லியிருக்காரு. அதோட சாக்ரட்டிஸ் தான் திருவள்ளுவர் சொன்ன குறளுக்கே ஒரு உதாரணமாக வாழ்ந்திருக்கார். பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர் அப்படின்னு திருவள்ளுவர் சொன்ன குறளை அவர் மெய்ப்பிச்சிருக்கிறாரு. நஞ்சு கொடுக்குறாங்க, தப்பிச்சு போகிறதுக்கு வழி இருக்குது, இருந்தாலும் கூட அவர் என்ன பண்ணுறாரு, அந்த நஞ்சையும் சாப்பிட்டுட்டு செத்து போகிறாரு. அதப்போ அந்த திருவள்ளுவனுடைய அந்த ஒரு குறளை மெய்ப்பித்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சாக்ரட்டிஸாக தான் இருக்குது. சாக்ரடீஸ் என்ன சொன்னார், ஒரு சின்ன செயல் செய்கிறதா இருந்தால் கூட அது ஏன் செய்கிற, எதுக்கு செய்கிற, எப்படி செய்கிற, யாருக்காக செய்கிற, இப்படி நிறைய கேள்வி கேளு. ஒரு சின்ன செயல் தான் அப்படின்னா கூட நிறைய கேள்வி கேளு. கேள்விக்கு உனக்கு என்ன பதில் வருதோ, நீயே ஜட்ஜாரு, நீயே வக்கீலாரு, வாதாடு, நீயே வழக்குரைஞர, அந்த வழக்கு தொடுப்பவரும் நீயே, விடுவிப்பவரும் நீயே இருந்து ப விடுவிச்சுக்கோ அப்படிங்கிறது சொன்னார். இந்த மாதிரியெல்லாம் மனிதனுக்கு சிந்தனை ஆற்றலே எதுக்காக வந்தது அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் சிந்திக்கணுங்கிறதுக்காக தான். இயற்கைனா என்ன, அதை எப்படி நாம் மீறுறோம், அதை எப்படி உடைக்கிறோம், அதனால் என்ன தவறுகள் நேருது, இதையெல்லாம். அதனால தான் நான் உணர்ந்ததே முதல் வந்து நொய்யலாறு சீர்கெட்டு போனதுனால தான் நான் வந்து இந்த சாயம் சலவை தவறு அப்படின்னு உணர்ந்தேன். அந்த சாய சலவை நீக்கிட்டு நான் இந்த உடைக்கு வந்தேன். ஒரு ஆறே கெட்டு போச்சு அப்படின்னாக்கா அதுவும் ரெண்டு மூணெல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. முக்கியமாக ஒரு ஒரு ஒவ்வொரு மனிதனுடைய நீர் தேவை அப்படிங்கிறது நான் குறைந்தபட்சமாக கூட சொன்னால் கூட ஒரு பத்தாயிரம் லிட்டர் தூய நீர் இருந்தால் தான் மனித வாழ்க்கை நடக்கும். அப்படிங்கிற போது நாம் ஆற்றையே கெடுத்துட்டு நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு உணர்ந்தேன். அதே மாதிரி காற்று, நீர் கூட பத்தாயிரம் லிட்டர் தான்னா கூட காற்றுங்கிறது வந்து நாம் ஒரு ப ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு தடவை சுவாசிக்கிறோம்னா கூட ஒரு நாளுக்கே கணக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு முறையை நம்ம சுவாசிக்கிறோம். அப்போ ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சுவாசத்துக்கும் ஒன்றரை லிட்டர் காற்று உள்ளே போயிட்டு வெளியே வருதுங்கிறாங்க. அந்த காற்று தூய்மை சீர்கெட்டுட்டு வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எதிர்கால வாழ்க்கைங்கிறது மனித இனத்தினுடைய ம மனித இனம் பண்ணுற சிக்கல்கள் மற்ற உயிரினங்களையும் கெடுக்க போகுது அப்படிங்கிற. அதனால தான் நான் சொல்லுவேன், மனிதரும் மனிதரை சார்ந்திருக்கக்கூடிய உயிரினங்களும், மற்ற உயிரினங்கள் கூட எப்படியோ தப்பிச்சு கிப்பிச்சு வாழ்ந்துருது, மனிதனும் மனிதனை சார்ந்திருக்கக்கூடிய உயிரினங்களும் நீண்ட காலம் இந்த உலகத்தில் நீடிக்குமா அப்படிங்கிறதே சந்தேகமாக இருக்குது. நான் ஒரு கணக்கு சொல்லிகிட்டே இருக்கிறேன், ரெண்டாயிரத்தி நூறுக்கு மேலே இந்த இனங்கள் வந்து இல்லாமல் போயிரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அது ச சில தவறுகள் கூட இருக்கலாம், அது என்னுடைய தவறாக கூட இருக்கலாம், என்னுடைய புரிதல் அப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லி இந்த அளவில் நிறைவு செஞ்சுக்க. ஏன்னா ரொம்ப பெருசாக நீட்டி முழக்கிட்டு போனாலும் ரொம்ப சரியாக இருக்காது. இந்த காணொலியை பார்க்கின்ற நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்களை சார்ந்த அனைவருமே இயற்கையெனும் அருட்பேராற்றலின் கருணையினாலே நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்களை சார்ந்தவர்களும் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெஞ்ஞானம் வாங்கி அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இனிமையாகவும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.